M S Academy மாணவர்களுக்கு வணக்கம். எங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம இப்ப என்ன பார்க்க போறோம்? சிக்ஸ்த் தமிழ் இயல் ஒன்று பார்க்க போறோம். என்னடா புக்கு ஃபுல்லா படிக்கணுமான்னா, ஆமா, தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒதுக்கவே முடியாது. புக்கு ஃபுல்லா படிச்சுதான் ஆகணும். பிளஸ் சிலபஸ் ஓரியன்டா கவர் கவர் பண்ணணும். ஏதாவது சிலபஸ் ஓரியன்டா ஸ்கூல் புக்ஸ்ல இல்லைன்னா நம்ம எடுத்து வச்சு நோட்ஸ் எடுத்து நம்ம சொந்தமா படிக்கணும். சரிங்களா? அப்ப தமிழ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒவ்வொரு கொஸ்டினும் நம்மளோட போஸ்டிங் ப்ரிஃபரன்ஸ், நம்மளோட கட் ஆஃப், நாம வந்து மியர் அட்டம்ப்ட்ல போயிட்டோம், ஐயோ ஒரு கொஸ்டின்ல போயிடுச்சு அப்படின்றத நம்ம டிசைட் பண்ற ஃபேக்டர் எதுனா தமிழ் தான். ஏன்னா ஜிகேல வந்து நீங்களும் வீக்கா இருந்தீங்கன்னா மற்றவங்களும் வீக்கா இருப்பாங்க, நீங்களும் ஸ்ட்ராங்கா இருந்தா மற்றவங்களும் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. தமிழ்ல நம்ம நூத்துக்கு எவ்வளவு எடுக்கிறான்றதை பொறுத்து தான் இருக்கு. அதே குரூப் டிஏ மெயின்ஸ்ல அறுபதுக்கு எவ்வளவு எடுக்கிறான்றதை பொறுத்து தான் இருக்கு. ஸோ தமிழை நம்ம ஒதுக்கி வைக்க முடியாது, வரி வரியா தான் படிக்கணும். வாங்க இப்போ பாடத்துக்குள்ள போலாம். நாம வந்து வரி வரியா வினா வடிவில வந்து பார்க்க படிக்க போறோம். இதனால நம்மளுக்கு வந்து எப்பவும் மறக்காது. சரிங்களா? இயல் ஒன்று இன்பத் தமிழ், பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து ஷார்ட்கட் பாவம். பாவம்ன்றது ஒரு சின்ன ரிமை ரிமைண்டருக்கா, நம்ம மறக்காம இருக்கிறதுக்காக சொல்றதுதான். அவரை நம்ம வந்து எதுவும் குறைச்சு சொல்லல. ஸோ நாம வந்து பாரதிதாசன்னா பாவம்னு புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நம்ம ஷார்ட்கட் முடிஞ்சா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பாரதிதாசனே படிக்கலாம். சரிங்களா? ஆல்ரெடி படிக்காதவங்க ஃப்ரெஷ்ஷா படிக்கிறவங்க வேணா அப்படி புடிச்சு அப்படி புரிஞ்சு ஷார்ட்டா எழுதிக்கோங்க. ஏன்னா எங்க நீங்க பாவம்னு பார்த்தாலே உங்களுக்கு பாரதிதாசன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடணும். சரிங்களா? வாங்க இப்ப பாடத்துக்குள்ள போலாம். யாருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம்? பாரதிதாசன். யாருடைய சிறப்பு பெயர் பாவேந்தர்? பாரதிதாசன். யாருடைய சிறப்பு பெயர் புரட்சி கவி? பாரதிதாசன். பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற கருத்துக்கள் யாருடைய நூலில் இடம்பெறும்? பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற பாடல் எழுதியவர் யார்? பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம் என்று கூறியவர் காசி ஆனந்தம். தமிழே உன்னை நினைக்கும் என்று கூறியவர் காசி ஆனந்தம். நிலவு கூட்டல் என்று எப்படி சேரும்? நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் எப்படி சேரும்? தமிழெங்கள். அமுதென்று எப்படி பிரியும்? அமுது கூட்டல் என்று. செம்பயிர் எப்படி பிரியும்? செம்மை கூட்டல் பயிர். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து இருக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? கா சச்சிதானந்தம். தமிழ் தமிழ்ன்றது நாளுக்கு எப்படின்றது தான். சரிங்களா? தமிழ் தமிழ் விளைவுக்கு நீர், தமிழ் விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல் அப்படின்றது இதுல இந்த பாடத்தில் வந்து கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? அந்த பாட வரியிலே கொடுத்திருப்பாங்க. கொட்டுங்கடி கும்மி என்று பாடியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு என்ற நூலை எழுதியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
தமிழ் கும்மியை எழுதியவர் தமிழ் கும்மி என்ற நூலை எழுதியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆழிப்பெருக்கு கடல்கோள், இது வந்து பொருள். மேதினி உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டு அறிய விரும்பாமை. யாருடைய இயற்பெயர் மாணிக்கம்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். யாருடைய சிறப்பு பெயர் பாவலரேறு ரே ரேவுட்ட பெருஞ்சித்திரனார். சரிங்களா? கனிச்சாறு நூலை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். பாவிய கொத்து நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். நூறாசிரியம் நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். உலகியல் நூறு நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். என் சுவை என்பது நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். மகபுகு வஞ்சி நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். பள்ளி பறவை நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். தமிழ்ச்சிட்டு என்ற இதழை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். தமிழ்நிலம் என்ற இதழை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். தென்மொழி என்ற இதழை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு மொத்தம் எத்தனை தொகுதிகளாக வந்துள்ளது? எட்டு. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் பாவலர் யார்? பெருஞ்சித்திரனார். வான் தோன்றி வழி தோன்றி என்று பாடியவர் வாணிதாசன். செந்தமிழ் எப்படி பிரியும்? செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் எப்படி பிரியும்? பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் எப்படி சேரும்? பாட்டிருக்கும் சாரி பாட்டிருக்கும் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. நிருமித்த உருவாக்கிய, இது வந்து பொருள். சரிங்களா? நிருமித்த உருவாக்கிய. சமூகம் மக்கள் குழு. விளைவு விளைச்சல். அசதி சோர்வு. மூத்த மொழி எது? தமிழ். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் யார்? பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெல்லாம் எங்கள் தாய் என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். மிக பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். தமிழ் எழுத்துக்கள் எவ்வகை எழுத்துக்கள்? பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்கள். வலஞ்சுழி எழுத்துக்கள் எடுத்துக்காட்டு தருக. அ, ஏ, ஔ, ந, ஞ இதெல்லாம் வலஞ்சுழி எழுத்துக்கள். இடஞ்சுழி எழுத்துக்கள் எடுத்துக்காட்டு தருக. ட, ய, ழ. அதாவது நம்ம வலப்புறமா ஆரம்பிச்சு இடப்புறமா முடிப்போம். இல்ல வலப்புறமா ஆரம்பிக்கிறது தான் வலஞ்சுழி, இடப்புறமா ஆரம்பிக்கிறது இடஞ்சுழி. சரிங்களா? தமிழ் என்ற சொல் முதன் முதலில் வந்த நூல் எது? தொல்காப்பியம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தமிழ் என்ற சொல் முதன் முதல் வந்த நூல் தொல்காப்பியம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். சரிங்களா? தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். இதுலதான் தமிழ்ன்றது வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் வந்த நூல் எது? சிலப்பதிகாரம். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான்.
சரிங்களா? தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் வந்த நூல் எது? சிலப்பதிகாரம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். இதுலதான் தமிழ்நாடுன்றது வருது. சரிங்களா? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். தமிழன் என்ற சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் எது? தேவாரம். தமிழன் என்ற சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் எது? தேவாரம். சரிங்களா? ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் எது? சீர்மை. ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் சீர்மை. அப்ப தமிழ் சிலப்பதிகாரம், சாரி தமிழ் தொல்காப்பியம், தமிழ் தொல்காப்பியம், தமிழ்நாடு சிலப்பதிகாரம், தமிழன் தேவாரம். சரிங்களா? தமிழன் தேவாரம். இது மூணு மறக்காதீங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிக்ஸ்தா இருந்தாலும் இந்த ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. தமிழ் தொல்காப்பியம், தமிழ்நாடு சிலப்பதிகாரம், தமிழன் தேவாரம். சரிங்களா? ஸோ இதோட கண்டினியூட்டி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இனிமே கண்டினியூட்டியாக இந்த மாதிரி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
பூவின் நிலைகள் எத்தனை? அவை யாவை? பூவின் நிலைகள் எத்தனை? ஏழு. சரிங்களா? ஏழு நாம் படிச்சிருப்பீங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். அரும்பாகி மொட்டாகி முகையாகி மலராகி அலராகி வீயாகி அப்படின்ற ஷார்ட்கட் நீங்க வச்சுக்கலாம். சரிங்களா? ஏழு. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். சரிங்களா? அடுத்து ஆல், அரசு, மா, பலா, வாழை என்ற தாவரங்கள் இலை பெயர் எப்படி இருக்கும்? அதெல்லாம் இலைதான். ஆலமர இலை, அரச மர இலை, மாவிலை, பலா இலை, வாழை இலை. சரிங்களா? அதெல்லாம் இலை. அடுத்து அகசி, அகத்தி, பசலை, முருங்கை என்ற தாவரங்களின் இலை பெயர் எப்படி இருக்குன்னா கீரை. முருங்கை கீரை, பசலைக்கீரை, அகத்திக்கீரை. சரிங்களா? அடுத்து அருகு, கோரை என்ற தாவரங்களின் இலை பெயர் எப்படி இருக்குன்னா புல். அருகம்புல், கோரை புல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் இலை பெயர். நெல், வரகு என்ற தாவரங்களின் இலை பெயர் வந்து தாள். நெல் தாள், வரகு தாள்னு சொல்லுவாங்க. மல்லி என்ற தாவரங்களின் இலை பெயர் வந்து தழை. மல்லி என்ற தாவரங்களின் இலை பெயர் வந்து தழை. சரிங்களா? அடுத்து சப்பாத்தி கள்ளி, தாழை என்ற தாவரங்களின் இலை பெயர் வந்து மடல். சப்பாத்தி கள்ளி, தாழை என்ற தாவரங்களின் இலை பெயர் வந்து மடல். கரும்பு, நாணல் என்ற தாவரங்களின் பெயர் வந்து தோகை. கரும்பு தோகை, நாணல் தோகைன்னு சொல்லுவாங்க. பனை, தென்னை தாவரங்களின் இலை பெயர் வந்து ஓலை. பனை ஓலை, தென்னை ஓலை. கமுகு என்ற தாவரங்களின் இலை பெயர் வந்து கூந்தல். கமுகும் கூந்தல். சரிங்களா? கமுகும் கூந்தல். அடுத்து ஒன்றின் தமிழ் எழுத்து யாது? கரி. அதாவது க கரியை உரிச்சு நுழைச்சு சமைச்சு ருசிச்சு சாப்பிடு அப்படின்ற ஷார்ட்கட் வரும், நான் சொல்றேன். ஒன்றின் தமிழ் எழுத்து க, இரண்டின் தமிழ் எழுத்து உ, மூன்றின் தமிழ் எழுத்து ஞ. ஏன் தெரியுமா இப்ப இந்த தமிழ் எழுத்து தேவைப்படும்? ஏன்னா இப்ப வந்து லேட்டஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும்.
அந்த தேவநாகரி ரூன்ற எழுத்துலேருந்து அந்த ரூ தேவநாகரி எழுத்து ரூபாய் அந்த இதை யூஸ் பண்ணாம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா நம்ம பட்ஜெட்ல ரூ என்ற தமிழ் எழுத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அப்போ வந்து நம்ம இது வந்து ஒரு current affairs based question, Tamil கொஸ்டினா கூட வச்சுக்கலாம். கொஸ்டின் கேட்க சான்ஸ் இருக்கு. மூன்றின் தமிழ் எழுத்து ஞ, நான்கின் தமிழ் எழுத்து ச, ஐந்தின் தமிழ் எழுத்து ரு, ஆறின் தமிழ் எழுத்து சா, ஏழின் தமிழ் எழுத்து ஏ, எட்டின் தமிழ் எழுத்து அ, ஒன்பதின் தமிழ் எழுத்து கு, பத்துனா க பூஜ்ஜியம் போட்டுக்கணும். சரிங்களா? கறியை ருசி கறியை உரிச்சு நுழைச்சி சமைச்சு ருசிச்சு சாப்பிட்டு எடுத்து அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எட்டு அ ஒன்பது கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வேளாண்மை என்ற சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சொற்கள் அப்படின்னு அர்த்தம். தமிழ் எழுத்துக்கள் வேளாண்மைன்றது எந்த நூலில் இடம்பெற்றது? கலித்தொகை, திருக்குறள். இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷமா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரம் வருஷமா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வேளாண்மை என்ற சொல் வந்து ரெண்டாயிரம் வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கலித்தொகை நூத்தி ஒன்னாவதுலயும் திருக்குறள் எண்பத்தி ஓராவது குறள்லயும் இருக்கு. அடுத்து உழவர் என்ற சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நற்றிணை. பாம்பு என்ற சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? குறுந்தொகை. அந்த நம்பர் எல்லாம் முடிஞ்சா மனப்பாடம் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, பரவாயில்ல. உழவர் வந்து நற்றிணை, பாம்புன்றது குறுந்தொகை, வெள்ளம் வந்து பதிற்று பத்து, முதலை வந்து குறுந்தொகை, முதலை குறுந்தொகை, கோடை அகநானூறு, உலகம் வந்து தொல்காப்பியம் கிளவியாக்கத்திலையும் திருமுருகாற்றுப்படையிலையும் இருக்கு. சரிங்களா? ரெண்டாயிரம் வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், பயன்படுத்திட்டு இருக்கோம் உலகம். மருந்து வந்து அகநானூறு நூத்தி நாற்பத்தி ஏழுல இருக்கு அக மருந்து. ஊர் வந்து தொல்காப்பியம் அகத்திணையியல்ல இருக்கு ஊர். அன்பு வந்து தொல்காப்பியம் களவியல்ல இருக்கு. அன்பு வந்து தொல்காப்பியம் களவியல். உயிர் வந்து தொல்காப்பியம் கிளவியாக்கம். மகிழ்ச்சி வந்து தொல்காப்பியம் கற்பியல்லையும் திருக்குறள்லையும் இருக்கு. மகிழ்ச்சி வந்து தொல்காப்பியம் கற்பியல்லையும் திருக்குறள்லையும் இருக்கு. மீன் என்ற இந்த சொல் வந்து குறுந்தொகையில இருக்கு. புகழ் என்ற சொல் வந்து தொல்காப்பியம் வேற்றுமையில இருக்கு. அரசு என்ற சொல் வந்து திருக்குறள்ல இருக்கு. செய் என்ற சொல் வந்து குறுந்தொகையில இருக்கு. செல் என்ற சொல் வந்து தொல்காப்பிய எழு தொல்காப்பியத்துல இருக்கு. பார் என்ற சொல் வந்து பெரும்பாணாற்று படையில இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் அப்படியே முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ண முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க, இல்லை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. பார் வந்து பெரும்பாணாற்று படை, பாற்றுப்படை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒளி கொல் தொல்காப்பியம் கிளவியாக்கத்துல இருக்கு. முடி வந்து தொல்காப்பியம் வினையில இருக்கு. தொன்மை வந்து பழமை. தொன்மையோட பொருள் என்ன? பழமை. சரிங்களா? மேல சொன்ன இந்த முடி, ஒளி, பார், செல், செய், அரசு, புகழ், மீன், மகிழ்ச்சி, உயிர், அன்பு, ஊர், மருந்து, உலகம், கோடை, முதலை, வெள்ளம், பாம்பு, உழவர், வேளாண்மை இதெல்லாம் வந்து ரெண்டாயிரம் வழக்கம் ரெண்டாயிரம் ஆண்டுகளா வந்து வழக்கத்தில் உள்ள தமிழ் சொற்கள். சரிங்களா?
இதெல்லாம் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்றது அப்படியே ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்டா கொஞ்சம் மேக்சிமம் திருக்குறள் தொல்காப்பியம் தான் இருக்கும். சரிங்களா? சரி, தொன்மை என்று சொல்லின் பொருள் வந்து பழமை. இடப்புறம் வந்து எப்படி பிரிப்பாங்க? இடது கூட்டல் புறம். சீரிழமை எப்படி பிரிப்பாங்க? சீர்கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சேர்ந்ததுதான் சிலப்பதிகாரம். கணினி தமிழ்னு சொல்ல கணினி தமிழ்னு சொல்லக்கூடாது, கணினி தமிழ் சொல்லணும். ஏன்னா கசத்த வல்லினம் முன் ஒற்றுமைக்கும், கசட தபர வல்லினம் முன் ஒற்றுமைக்கும். சரிங்களா? அதான் கணினி தமிழ். அது கூட்டல் மாதிரி இருக்கும், ஆனா அதுல இத்து மிஸ் பண்ணிருக்காங்க, அதுதான் சொல்றாங்க. அடுத்து மான்றது விலங்கு. மொழியை கணினியில் பயன்படுத்தும் எனில் அது எதன் அடிப்படையில் இருக்கணும்? மொழியை வந்து நம்ம கம்ப்யூட்டர்ல யூஸ் பண்ணோம்னா அது எப்படி இருக்கும்னா நம்பர், பைனரி டிஜிட்னு சொல்லுவாங்க. இப்போ கம்ப்யூட்டர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா ஜீரோ ஒன்னு ஜீரோ ஒன்னு இல்லை ஒன் ஜீரோ அந்த டைப்ல தான் ஒர்க் ஆகும். சரிங்களா? அப்போ மொழியை கணினியில் பயன்படுத்தினா அது பைனரி டைப்ல இருக்கணும், அதான் நம்பர். சரிங்களா? அது வந்து தமிழ் கரெக்டா இருக்கு. அடுத்து நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம். நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம் அப்படின்ற அறிவியல் உண்மையை சொன்னது யாருன்னா தொல்காப்பியர். நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம் இதுதான் உலகம் சொன்னது வந்து தொல்காப்பியர். ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு அப்படின்ற அறிவியல் சொன்னது அந்த வகைப்படுத்தியது எதுனா தொல்காப்பியர். ஓர் அறிவு ஆறு அறிவு, ஓர் அறிவுல இருந்து ஆறு அறிவு, ஓர் அறிவுல இருந்து ஆறு அறிவு. சரிங்களா? தொல்காப்பியர். கடல் நீர் ஆவியாகி மேகமாகி குளிர்ந்து மழையை தரும் என்ற அறிவியல் உண்மை கூறும் நூல்கள் என்ன நூல்கள் பாருங்க. கடல் நீர் ஆவியாகி மேகமாகி குளிர்ந்து மழையை தரும் நூல்கள் வந்து கார் நாற்பது, முல்லைப்பாட்டு, திருக்குறள், பரிபாடல், திருப்பாவை இதெல்லாம் சொல்லுது. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நா ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாடி என்ற பாடலின் ஆசிரியர்னா ஔவையார். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாடி. சரிங்களா? அடுத்து போர்க்களத்துல புண்பட்டவனுக்கு வெள்ளை நிற ஊசியில் தைத்ததை கூறும் நூல். போர்க்களத்தில் புண்பட்டவனுக்கு வெள்ளை நிற ஊசியில் தைத்ததை கூறும் நூல் வந்து பதிற்று பத்து. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்ததை கூறும் நூல் வந்து நற்றிணை. அப்ப சுறானா நற்றிணை, போர்க்களம்னா பதிற்று பத்து, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நிலம் தீ நீர் வழி விசும்போடு கலந்த மயக்கம் உலகம் ஆதலின், அதுதான் வந்து முன்னாடி சொன்னது தொல்காப்பியம். சரிங்களா? நிலம் தீ நீர் வழி விசும்போடு, இதுதான் அங்க முன்னாடி வந்து சொல்லியிருப்பாங்க, அதுதான் இந்த பாடல் வரியா இருக்கு. அடுத்து கடல் நீர் சூழ்ந்த கமழஞ்சூழ் எழிலி, இது வந்து அப்படின்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து கார் நாற்பது. கடல் நீர் சூழ்ந்த கமழஞ்சூழ் எழிலி. சரிங்களா? அடு நெடுவெல்லூசி நெடுவரி பரந்த வடு, நெடுவெல்லூசி நெடுவரி பரந்த வடு, இது வந்து பதிற்று பத்து. அத போர்க்களத்தில் புண்பட்டவனுக்கு அதுதான் இது நெடுவெல்லூசி நெடுவரி பரந்த வடு. அடுத்து கோட்கு சுறா எரிந்தனன் சுருங்கிய சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பறந்தவர், அதுதான் சொன்ன சுறா முள்ளால வந்து தைத்தது நற்றிணை. சுறா முள்ளால வந்து தைத்தது வந்து நற்றிணை.
திணையளவு போதா சிறுபுல் நீர் கண் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். திருவள்ளுவமாலையில வந்து கபிலர் பாடியிருப்பார். இதை தான் வந்து கலீலியோ வந்து டெலஸ்கோப்ல யூஸ் பண்ணியிருப்பாரு. சரிங்களா? அப்ப இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதை சொல்லிட்டாங்க. திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். சரிங்களா? திருவள்ளுவமாலை கபிலர். கலீலியோ வந்து தொலை தொலை தொலைநோக்கி. அடுத்து தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். சரிங்களா? ஒளி வடிவமாக எழுப்பதும் வரி வடிவமாக எழுதுவதும் தான் எழுத்து. ஒளி வடிவமாக எழுப்பதும் வரி வடிவமாக எழுதுவதும் தான் எழுத்து. உயிர்க்குறியில் எத்தனை எழுத்துக்கள்? ஐந்து. உயிர்க்குறில் ஐந்து. சரிங்களா? ஐ உ ஏ ஓ. உயிர்க்குறில் ஐந்து எழுத்துக்கள். உயிர்நெடில் எழுத்துக்கள் வந்து ஏழு. ஆ இ உ ஏ ஏ ஓ ஔ. சரிங்களா? உயிர்க்குறில் ஐந்து, உயிர்நெடில் ஏழு. வல்லினம் கசட தபர வல்லினம் படிச்சிருப்பீங்க. மெல்லினம் ஞஞன நமன மெல்லினம். சரிங்களா? ஆறு ஆறு எழுத்துக்கள். இடையினம் வந்து எரள வழல இடையினம். இடையினம் வந்து எரள வழல இடையினம். மொத்தம் பதினெட்டு மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் தான் உயிர் உயிரோட சேரும்போது உயிர்மெய் எழுத்துக்களா மாறும். சரிங்களா? வல்லினம், மெல்லினம், இடையினம். கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். சரிங்களா? குறில் மாத்திரை அளவு எவ்வளவு இருக்கும்? ஒரு மாத்திரை. நெடில் மாத்திரை அளவு எவ்வளவு இருக்கும்? இரண்டு மாத்திரை. மெய் மாத்திரைகள் வந்து அரை மாத்திரை. ஆயுத எழுத்தும் அரை மாத்திரை. குறில் ஒரு மாத்திரை, நெடில் இரண்டு மாத்திரை, மெய் வந்து அரை மாத்திரை, ஆயுதம் அரை மாத்திரை. பழமொழி சிறப்பு எது யாதுன்னு கேட்டாங்கன்னா சுருங்க சொல்றதுதான் பழமொழியோட சிறப்பு. இப்பதான் பழமொழி பேஸ்டு கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கறாங்க இல்லையா? அதான் பழமொழியின் சிறப்பு யாதுன்னா சுருங்க சொல்வதுதான் சிறப்பு. நோயற்ற வாழ்வை தருவது எது? சுத்தம். சுத்தம் தான் நோயற்ற வாழ்வை தரும். உடல் ஆரோக்கியம் எதற்கு அடிப்படை? உழைப்பிற்கு அடிப்படை. சரிங்களா? உடல் ஆரோக்கியம் இருந்தாதான் நம்ம உழைப்பு பண்ண முடியும், உழைக்க முடியும். சரிங்களா? உழைத்து தேடிய பொருளா நாம் பெறுவன என்னென்ன? உணவு, உடை, இருப்பிடம். மூணுமே வந்து உழைத்து தே தேடிய பொருளா நாம் பெறுவன. வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ். வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ். அதாவது இந்த கலை சொற்கள்னு சொல்லுவாங்க, புக்கில் இருக்கும். இணையம் இன்டர்நெட். குரல் தேடல், குரல் தேடல். சரிங்களா? இது வந்திருக்கு, அது வேணா வரக்கூடாது. குரல் குரல் தேடல், வாய்ஸ் சர்ச். தேடு பொறி சர்ச் இன்ஜின், தேடு பொறி சர்ச் இன்ஜின். தொடுதிரை டச் ஸ்கிரீன், தொடுதிரை டச் ஸ்கிரீன். இதோட வந்து தமிழ்ல வந்து ஆறாம் வகுப்பு புது புக்கத்துல உள்ள இயல் ஒன்று முடியுது. இயல் இரண்டுக்கான வீடியோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.